வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இந்த பாருங்க, எங்கள் வீட்டு மிளகாய் செடியில் மிளகாய் காய்ச்சிருக்கு. காட்டு மிளகாய் செடியை காட்டு. இந்த பாருங்க, தண்ணி விடுறாங்க. எங்கள் ஓப்படியார் தண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, மிளகாய் காய்ச்சிருக்கு. இது புளி மிளகாய் போட போகிறேன் இப்போ. இது காலையில் இந்த வெயில் காலத்துக்கு பழையத்துக்கு தொட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும். அதனால புளி ஊற்றி புளி மிளகா புளி மிளகா போட போகிறேன். எல்லா மிளகாய் செடி காட்டுறேன். அது கத்திரி செடி, சுண்டைக்காய் செடியை காட்டு. எங்கள் வீட்டு தோட்டம், ஊரில் கிராமத்தில் எங்கள் வீட்டு தோட்டம் இது. எங்கள் வீட்டு சுண்டைக்காய் இது பாருங்க, செம்பருத்தி அவ்வளோ பூ பூக்கும். நான் செம்பருத்தி டீ போட்டு வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ கூட இந்த இருக்கு. இந்த செம்பருத்தி பூ டீ போடுறதுக்காக உலர்த்தி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கவர் முன்னாடி எடுத்து வச்சுட்டேன் பையனுக்கு கொடுக்கறதுக்கு. ஆட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. அதனால டீ போடுறதுக்காக இதை உணர்த்தி வச்சிருக்கேன். இதில் அவ்வளோ பூ பூக்கும் எங்கள் செம்பருத்தி செடியில். தெரியுதா உனக்கு? இதெல்லாம் இப்போ மிளகா பறிச்சுட்டா வாங்க, மிளகா எப்படி நான் புளி மிளகா போடுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, அந்த மிளகாயை பறித்து நல்லா கழுவிட்டு இந்த பாருங்க, இது மாதிரி அரிஞ்சு வச்சிருக்கேன் புளி மிளகாய் விற்கிறதுக்கு. இப்போ ஒரு எண்ணெய் சட்டி போட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் நுணுக்கி வறுத்து, வெறும் எண்ணெய் வானலில் வெந்தயம் வறுத்துக்குவோம். இது மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இது வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட வச்சுப்போம். அப்படியே வச்சுட்டு ஒன்று ஒன்றா தயிர் சாதத்துக்கு பழையதுக்கு எல்லாத்தையும் எடுத்து தொட்டுக்கலாம். புடுங்கினை கடி போதுமாண்டா. இந்த இது இருக்குல்ல உரல், அம்மியில சொல்லிட்டு வந்துறியா?
இதுல உரல்.
இப்போ புளியை நல்லா கட்டியாக கரைச்சி சட்டியில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்குவோம். அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இந்த பிறகு நம்ம இவ்வளோ ஒரு இவ்வளோ உப்பு போட்டுக்கணும். அந்த காரத்துக்கும் அந்த புளிப்புக்கும் ஒரு நாள் ரெண்டு ஸ்பூன் உப்பு, கல் உப்பு போட்டிருக்கேன். ஒரு வெந்தயத்தை வறுத்து நுணுக்கி வச்சு பாருங்க. இந்த உரல்லே இடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த வெந்தயத்தூளையும் அதில் போட்டுக்கலாம். நல்லா கட்டியாக கொதிக்கட்டும்டா. கொதிச்சோன்னு போ. இப்போ அரிஞ்சு வச்சிருக்க மிளகாயை இதில் போட்டுறோம். இந்தாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. நல்லா கொலைய வெந்து போயிடும். வேகட்டும். நான் வெந்தோடனே உங்கள்கிட்ட காட்டுறேன் அடுத்தது. இது வேகணும் இந்த மிளகாய்.
இந்த பாருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாருங்க, எந்த அளவுக்கு இப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இது வந்து ஒரு மாதம் இருந்தாலும் இந்த மிளகா வீணாக போகாது. இந்த பாருங்க, இதான் புளி மிளகான்னு பேர் இதுக்கு. இதை இப்படியே சட்டிலே வச்சுப்போம். வெயிலில் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை அடுப்பில் வேணாலும் வச்சுக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி மிளகா செஞ்சு தயிர் சாதம், பழையது கூழ், கேழ்வரகு கூழ், இதுக்கெல்லாம் இது புளி மிளகான்னு பேர். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழையது தயிர் சாதம், கேழ்வரகு கூழ், இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இது இது ஒரு மாதம் கூட இருக்கும், வீணாகாது இந்த மிளகாய்.